SHOLINGHUR ஒன்றியம் தாளிக்கால் கிராமத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கிழக்கு ஒன்றியம் சார்பில் சித்ரா பௌர்ணமி மாநாட்டிற்கு கலந்து கொள்வதற்கான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. ராணிப்பேட்டை மாவட்டம் SHOLINGHUR ஒன்றியம் தாளிக்கால் கிராமத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி கிழக்கு ஒன்றியம் சார்பில் சித்ரா பௌர்ணமி மாநாட்டிற்கு கலந்து கொள்வதற்கான ஆலோசனை கூட்டம் கிழக்கு ஒன்றிய செயலாளர் பாபு தலைமையிலும் ஒன்றிய தலைவர் சரவணன் முன்னிலையிலும் நடைபெற்றது. கூட்டத்தில் சிறுபான்மை பிரிவு ஷேக் முகைதீன், முன்னாள் மாவட்ட செயலாளர் பூண்டி செல்வராஜ், மாவட்ட செயலாளர் சரவணன், மாவட்ட தலைவர் செல்வகுமார் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். கூட்டத்தில் மே மாதம் பதினொன்றாம் தேதி மாமல்லபுரத்தில் நடைபெறவுள்ள சித்ரா பௌர்ணமி மாநாட்டிற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் சிறப்புரை ஆற்ற உள்ளனர். மாநாட்டிற்கு கிழக்கு ஒன்றியத்தில் இருந்து பதினைந்து ஆயிரம் பேர் கலந்து கொள்வதாக தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. வரும் சட்டமன்ற தேர்தல் அன்புமணி ராமதாஸ் அவர்களை முதலமைச்சர் ஆக்க அனைவரும் ஒற்றுமையாக பாடுபட வேண்டும் என்றும் சுவர் விளம்பரம் எழுதவும் ஒவ்வொரு கிளைகள் தோறும் துண்டு பிரசுரங்கள் வழங்க வேண்டும் என வலியுறுத்தினர். நிகழ்ச்சியில் அமைப்பு செயலாளர் ஆமா கிருஷ்ணன், இளைஞர் சங்க செயலாளர் சக்கரவர்த்தி, மாவட்ட அமைப்பு செயலாளர் கார்த்திக் ராஜா, மாவட்ட துணை செயலாளர் வடிவேல் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர்.